Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
பஸ்ஸில் தொழுகை நடத்தி இருக்கக்கூடிய டிரைவர், இதை பார்த்து ஒட்டுமொத்த சங்கிகளுமே கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ பஸ்ல போய் தொழுகை நடத்திட்டாரு, மக்களுடைய பாதுகாப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ, அந்த வீடியோட டியூரேஷன் ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட் தான். ஆனா இதை பார்த்து பெரிய அளவுல அழுது துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் இது பெரிய ஒரு தலைப்பு செய்தியா இன்னைக்கு மாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இது நடந்து முடியிற சில மணி நேரங்கள்லயே அதே பஸ்ல இன்னைக்கு அடுத்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. உத்தரப்பிரதேசத்துல அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சம்பவம் ஒரு பஸ்லயே நடந்திருக்குது. இதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு சங்கிகளுக்குமே வாய் இல்ல, அதை எழுதுறதுக்கு எந்த ஒரு மீடியாவிலுமே பேனால மை இல்ல போல இருக்குது. அப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குது. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ அந்த பஸ்ல தொழுகை நடத்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ இன்னைக்கு நேஷனல் அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸாவே மாறி போயிருக்குது. karnataka மாநிலம் ஹூப்பள்ளியில நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு அரசு பேருந்து, அந்த பஸ்ல டிராவல் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய நேரத்துல அந்த bus driver திடீர்னு வண்டியை ஓரம் கட்டிட்டு அவரு ஒரு சீட்ல, அதாவது சீட்ல தான் தொழுகிறாரு, தொழுகை நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சீட்ல தொழுகை நடத்திருக்கிறாரு. இது அங்க இருக்கக்கூடிய பயணி யாரோ ஒருத்தவங்க அதை வீடியோ எடுத்திருக்காங்க. அவர் தொழுகிற வரைக்கும் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இது இந்த சம்பவம் நடந்தது ஏப்ரல் 29ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கப்புறமா அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த வீடியோ எடுத்த பயணி சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ அப்லோட் பண்றாரு, பஸ்ல தொழுகை நடத்துறாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த வீடியோவை சங்கிகள் பெரிய அளவுல பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அது எப்படி அவர் பஸ்ல தொழுகை நடத்த போச்சு, ஒரு தொழுகை அவங்க எப்படி பஸ்ல நடத்தலாம், அதுவும் பயணிகள் வண்டி முழுக்க பயணிகள் இருக்கக்கூடிய நேரத்துல எப்படி தொழுகை நடத்தலாம்னு சொல்லி பெரிய அளவுல பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி பஸ்ல தொழுகை நடத்துறாரு, அந்த பயணிகளோட பாதுகாப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்றாங்க. இப்படி எல்லாம் பஸ்லயே தொழுகை நடத்தினா அப்ப அங்க டிராபிக் ஜாம் ஏற்படாதா, அந்த bus driver பாருங்க கிட்டத்தட்ட 20 நிமிஷம் லேட்டா வந்திருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த விஷயம் karnataka வில் ஒரு பெரிய அளவுல ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறுது. ஏன்னா karnataka மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் நமக்கு தெரியும், தலையில பெண்கள் போடக்கூடிய ஹிஜாப் ஒரு துண்டு துணிக்காக அவ்வளவு பெரிய ஒரு கலவரமே பண்ணிட்டு இருந்தாங்க karnataka வுல. இங்க தொழுகையே நடத்துறாங்க, சும்மா விட்டுருவாங்களா? அப்ப இப்ப ஏற்பட்ட ஒரு பிரச்சனை நடந்தோடனே அந்த சம்பந்தப்பட்ட டிரைவர் இப்போ தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் 5 நேர தொழுகை தொழுறது கடமை. அவங்க எங்க இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் அவங்க கண்டிப்பா தொழுதாகணும். ஒருத்தர் நின்று தொழுவணும், அவரால் நின்று தொழுவ முடியாத பட்சத்துல உட்கார்ந்து தொழுவணும், உட்கார்ந்து தொழுவாத முடியாத பட்சத்துல படுத்தாவது தொழுவணும் அப்படிங்கிறது இஸ்லாமிய கடமை. அப்ப எங்க இருந்தாலும் அவங்க தொழுதுருவாங்க. இங்க இந்த டிரைவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அங்க பிரயாணிகளோட பர்மிஷனோட தான் தொழுது இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது அந்த செய்தியை பார்க்கும்போது. அதாவது இங்க எனக்கு வந்து தொழுகை நேரம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் போறதுக்குள்ள என்னோட இந்த தொழுகை நேரம் முடிஞ்சிடும், அதனால ஒரு 5 நிமிஷம் நான் ஓரம் கட்டிட்டு தொழுதுகிட்டுமா அப்படின்னு சொல்லி அவர் பர்மிஷன் கேட்டு தான் தொழுதுருப்பாரு. ஒருவேளை அவர் பர்மிஷன் இல்லாம தொழுது இருந்தாரு, அவர் பாட்டு வண்டியை போய் நிறுத்தினாரு, ஒருத்தர் தொழுறாரு அப்படின்னா கண்டிப்பா வண்டியில இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ எடுத்த நபராச்சும் யாரோ ஒருத்தர் ஏம்பா இப்படி நீ தொழுகை நடத்தினா எங்களை நான் போற டைமுக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா பஸ்ல இருந்த ஒருத்தர் கூட அதை கேள்வி கேட்கல. எல்லாருமே அமைதியா அவர் தொழுகிற வரைக்கும் அங்க காத்திருக்கிறாங்க. அதனால யாரோட மக்களோட அனுமதியோட தான் அவர் அங்க தொழுகை நடத்திருக்கிறாரு அப்படிங்கறது புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அந்த பஸ்ல நிறுத்திட்டு அவர் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சீட்லயே தனக்கான தொழுகை நடத்துறாரு. வெறும் 5 நிமிஷம் தான். இவங்க சொல்ற மாதிரி டிராபிக் ஜாம் ஏற்பட்டுருச்சு அப்படிலாம் இல்ல, பஸ் ஓரம் கட்டிட்டு தான் அவர் தொழுறாரு. டிராபிக் ஜாம் ஏற்பட்டுருச்சு, மக்களோட பாதுகாப்பு என்ன வருது, அவர் பஸ்ஸை ஆஃப் பண்ணிட்டு தான் ஓரம் கட்டி தான் வந்து தொழுறாரு. அப்ப மக்களோட பாதுகாப்பு என்ன வருது, வண்டி திடீர்னு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா என்ன வருதுன்னு சொல்லி சங்கிகள் இதை பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாத்துனாங்க. அப்புறம் அந்த விஷயம் ரொம்ப சர்ச்சையா மாறின அப்புறம் karnataka வுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர் என்ன செஞ்சாருன்னா, எல்லாருக்குமே மத உரிமை இருக்குது, அவங்கவுங்க அவங்கவுங்க வழிபாடு செய்யறதுக்கு எல்லாருக்குமே ஒரு மத உரிமை இருக்குது. ஆனா அந்த நேரத்துல பொது சேவை செய்யக்கூடியவங்க, இது மாதிரி ஒரு பேருந்து ஓட்டுநரா இருக்கிறாரு, அவர் பொது சேவை செய்யறவங்க, அவங்களுக்கு மக்களுடைய ஒரு சேவை இருக்குது, அந்த சேவைக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. இன்னும் இவரை நம்பி இத்தனை மக்கள் டிராவல் பண்றாங்க அப்படின்னா அந்த மக்கள் கொண்டு போய் கரெக்டா முறையில சேர்க்க வேண்டியதா இவரோட முதல் வேலை. அந்த வேலையை முடிச்சுட்டு தானே இவரோட வழிபாடு இவர் செய்யணும். அப்ப மக்களுடைய அந்த தன்னோட கடமையை செய்ய தவறி இருக்கிறார் இவரு. அதனால இவருக்கு இந்த இதுல விஷயத்துல என்ன நடந்துச்சு, மக்களுடைய அனுமதியோட அந்த தொழுகை நடத்தினாரா, இல்ல வண்டியை நான் ஓரங்கட்டி நான் கண்டிப்பா நான் தொழுதே தான் ஆவேன் அப்படின்னு சொன்னாரா, இதுல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி இப்ப karnataka அரசு சார்பில் ஒரு விசாரணைக்கான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணை முடியக்கூடிய வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நபர், அவரோட பேர் வந்து AK Mulla, அந்த டிரைவருடைய பேரு, விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி karnataka அரசு சார்பில் இப்போ ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது முறைதானா, அந்த டிரைவர் செஞ்ச காரியம் சரியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த டிரைவர் கண்டிப்பா இப்பேற்பட்ட ஒரு சர்ச்சைக்கு அவர் இடம் கொடுத்திருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 5 நேர தொழுகை தொழுறது ஒரு முஸ்லீமோட கடமை. ஆனா அந்த கடமையை இவரு தனக்கான ஸ்கெடியூல் ஒரு தனியா ஒதுக்கி இருக்கணும். எப்பவுமே நம்ம 5 நேரம் தொழுவ போறோம், நம்ம இத்தனை மணி டு இத்தனை மணி நம்மளோட டிராவல் டைமிங் இருக்குது, அப்ப எங்க நம்ம போய் சேர போறோமோ அது நம்மளோட தொழுகை இடமா நிர்ணயிக்கணும். இல்ல நம்ம எங்க இருந்து வண்டி எடுக்க போறோமோ அதுக்கு முன்னாடி, ஏன்னா ஒரு தொழுகைன்றது வெறும் 5 நிமிஷம் தான் அந்த தொழுகையோட நேரம். அப்ப நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட தொழுகைக்கான தொழுகையை முடிச்சுட்டு அவர் வண்டி எடுத்திருக்கணும், அல்லது போய் சேர்ந்துட்டு வண்டி எடுத்திருக்கணும். இத்தனை மக்களை வண்டியில காக்க வச்சுட்டு அவர் தொழுதுன்றது அதனாலதான் இப்ப ஏற்பட்ட ஒரு சர்ச்சையை ஏற்பட்டுருச்சு. நம்மளுடைய தொழுகை அப்படிங்கிறது தொழுகையால யாருக்குமே எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படக்கூடாதுன்றது ஒரு அடிப்படை விதி. நம்ம ஒரு பள்ளிவாசலுக்கு தொழுவு போறோம்னா கூட அங்க நம்ம போகக்கூடிய பைக்கு, நம்ம பைக்கை போய் தெருவில் விட்டு நம்ம போய் தொழுகிறோம். ஆனா அது போகக்கூடிய ரோட்ல போகக்கூடிய மக்களுக்கு இடையூறா இருக்குன்னா அதுவே பெரிய தப்பு. மக்களுக்கு பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாதுன்றது இஸ்லாத்தோட ஒரு அடிப்படை விதி. அதனால இந்த டிரைவர் ஒன்னே ஒரு முன்னாடியே தொழுகை நடத்திருக்கணும், அல்லது போய் சேர வேண்டிய இடத்துலயாச்சும் போய் தொழுகை நடந்திருக்கணும். அவர் முன்னாடியே அவர் கணிச்சிருக்கணும். இந்த இடத்துல அவரோட ஒரு மிஸ்டேக் தான் சொல்லணும். ஏன்னா இப்ப இது எந்த ரூட்ல நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா karnataka ஹூப்பள்ளி, குறிப்பா பார்த்தோம்னா ஹங்கல் டு விஷால்கட் போகக்கூடிய பஸ் ரூட் இது. ஹங்கல் டு விஷால்கட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் டிராவல் இருக்குது. அப்ப 350 கிலோமீட்டர் இவர் டிராவல் பண்றாரு அப்படிங்கும் போது இவரு பிரயாண தொழுகை அப்படின்ற ஒரு சிஸ்டத்துக்கு வந்துடுவாரு. எப்போ ஒருத்தர் பிரயாண தொழுகை தொழுறாங்களோ அவங்க 2 நேர தொழுகைகளை ஒரே நேர தொழுகையா மாத்திக்கிறலாம். 4 ரக்காத்து தொழக்கூடிய தொழுகை அவங்களுக்கு வெறும் 2 ரக்காத்து தான் ஆகும். 2 நேர தொழுகைகளை ஒரு நேரத்துல லொஹர அசர ஒரே நேரத்துல தொழுகலாம், அல்லது அசரு லொஹர ஒன்னா தொழுகலான்ற இவ்வளவு சலுகைகள் இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்துல நான் எனக்கு நேரம் முடிய போது நான் இப்பயே தான் தொழுதாகணும் அப்படின்னு சொல்லி முழுமையான மார்க்க புரிதல் இல்லாம ஒரு சிலர் செய்யக்கூடிய காரியங்கள் தான் இப்ப ஏற்பட்ட சர்ச்சைக்கு வழிவகுக்குது. இது நம்ம ட்ரெயின்ல கூட சில இடங்கள்ல பார்த்திருப்போம். இப்ப நம்ம ட்ரெயின்ல போனாலும் எங்க போனாலும் நம்ம தொழுவணும். நமக்குன்னு ஒரு சீட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சீட்ல தான் கண்டிப்பா நம்ம தொழுவணும். ஆனா ஒரு சிலர் பார்த்தோம்னா இந்த புரிதல் இல்லாம என்ன செய்யறாங்கன்னா, அந்த ட்ரெயினுடைய பேசஞ்சர் நடப்பாதை இருக்குல்ல, உள்ள நான் சொல்றது கம்பார்ட்மெண்ட் உள்ள சொல்றேன், கம்பார்ட்மெண்ட் உள்ள அந்த நடப்பாதையில நாங்க ஜமாத்தா தொழுறோம், ஜமாத்தா தொழுதா 27 மடங்கு நன்மை அப்படின்னு சொல்லி அந்த பாதையில போய் தொழுறாங்க. அந்த பாதையில போய் எத்தனையோ மக்கள் இருப்பாங்க, அந்த பாதையில நடந்து போவாங்க. அந்த வழியில சமோசா விற்கிறவர், டீ விற்கிறவர் வருவாங்க, பாத்ரூம் போகக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் இடையூறு ஏற்படுத்திட்டு அங்க ஜமாத்தா தொழுவணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்க தனியா தொழுதாலும் யாருக்கும் இடையூறு இல்லாம உங்க சீட்ல தொழுவுறது தான் அதுதான் முறை. இதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தப்லீக் ஜமாத்து போறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தலைமையகம் டெல்லியில இருக்குது. சாது மௌலானான்றவங்க தான் அவங்களுக்கான வழி அமைப்பு கட்டமைப்பு எல்லாமே சொல்லி தருவாங்க. அந்த டெல்லியில அவங்களுக்கு தப்லீக் மர்க்கஸ்ல சொல்லி தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணா கூட நீங்க ஒழு செய்யும் போது ஒரு முறை ஒழு செஞ்சோம்னா நம்மளுடைய ஃபர்ல நீங்கிறோம், நம்மளுடைய கடமை நீங்கிறோம். ஆனா 3 முறை ஒழு செய்யறதுங்கிறது சுன்னத்து. ஆனா நீங்க டிராவல் பண்றதுங்கிறது ஒரு கம்பார்ட்மெண்ட்ல 72 பேர் டிராவல் செய்யறாங்க, அதுல இருக்கக்கூடிய தண்ணி 72 பேருக்கும் உள்ள தண்ணி. அதனால நீங்க ஒழு செஞ்சா கூட ஒரு முறை மட்டும் ஒழு செய்யுங்க, ஏன்னா எல்லாருக்குமான தண்ணி, எல்லாருக்குமான உரிமை இருக்குது, எல்லாருக்குமான உரிமையை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு யாருக்குமே இடையூறு இல்லாம இந்த அளவுக்கு செயல்படணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர்கள் இந்த அளவுக்கு சொல்லி கொடுக்கும்போது ஒரு சிலர் யாரோ ஒரு சிலர் புரிதல் இல்லாம செய்யக்கூடியது மாதிரியான காரியங்கள் அதை உடனே வீடியோ எடுத்து போடுறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்க. இது இந்த மாதிரி ஆக்கிரமிக்கிறாங்க பாருங்க, இந்த ட்ரெயினையை இவங்க ஆக்கிரமிச்சாங்கன்னு சொல்லி சின்ன விஷயத்தை கூட பெருசா படுத்துறதுக்கு இங்க ஒரு சங்கி கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த சங்கி கூட்டத்துக்கு நம்மளுடைய செயல்கள் இரையாகிடக்கூடாது. நம்மளுடைய வழிபாடு, நம்மளுடைய வாழ்க்கை விஷயங்கள் சரி, நம்மளுடைய உரிமையை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது. அதே நேரத்தில் நம்மளுடைய கடமையை நம்ம தவறக்கூடாது. இது ரொம்பவே முக்கியம். அதனால நம்மளோட வழிபாடு விஷயத்துல யாருக்குமே எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு இஸ்லாமியருடைய அடிப்படை விதி. அதனால இந்த இடத்துல அந்த டிரைவர் அவர் இந்த சர்ச்சைக்கான இடம் கொடுக்காம இருந்திருக்கணும் அப்படிங்கறதான் இங்க யதார்த்தம். சரி, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இப்போ இந்த இடத்துல கதறி துடிச்சாங்க, அந்த இடத்துல எந்த ஒரு பேசஞ்சர் அப்செக்ஷன் தெரிவிக்கல, அப்ப அவங்களோட பர்மிஷனோட தான் அவர் தொழுதிருப்பார் அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒரு தொழுகை நடத்தின வெறும் 5 நிமிஷம் தொழுகை நடத்துனதுக்கு ஐயோ பாதுகாப்பு இல்லையா, ஐயோ அபுயான்னு கத்திக்கிட்டு கிடந்தாங்களே. இது நடந்த அடுத்த நாளே உத்தரப்பிரதேச லக்கிம்பூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குது. உத்தரப்பிரதேச லக்கிம்பூர்ல ஒரு பஸ் ஒன்று போயிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு 10 பேர் அந்த பஸ்ல குப்பு குப்பு குப்புன்னு ஏறுறானுங்க. ஏறிட்டு அந்த பஸ்ல டிராவல் பண்ணக்கூடிய ஒரு 16 வயசு பொண்ணு, அந்த பெண்ணு ஒரு தலித் சிறுமி, தலித் சமூகத்தை சேர்ந்தவ.
அந்த பொண்ணு கூட போயிட்டு இருந்த ஒரு பையன், ரெண்டு பேரையும் கொடுத்து சாவடி அடிக்கிறாங்க, போட்டு சரமாரியா போட்டு அடிக்கிறாங்க. இந்த பையனை அடிக்கிறாங்க, பொண்ணு அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு யாருமே கேட்பாரு கூட கிடையாது. அவமா வரான், ஒரு கவர்மெண்ட் பஸ் அங்க போகுது, அந்த பஸ்ல ஏறி அவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறான், யாருமே அதை கேள்வி கேட்கல. ஒரு கட்டத்துல அந்த பஸ்ஸோட டிரைவர், அந்த டிரைவரோட பேர் சலீம், அந்த பஸ்ஸோட டிரைவர் தான் வந்து தடுக்கிறாரு. ஏன்டா அப்படி அடிக்கிறீங்க பிடிச்சி தடுக்கிறாரு. பஸ்ஸோட கண்டக்டர் தடுத்து தான் அவங்கள பஸ்ஸை பிடிச்சி வெளியில தள்ளி விடுறாரு. காப்பாத்தி முடிச்சுட்டு இந்த பஸ்ஸோட டிரைவர் இவங்களை கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய லக்கிம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் டிரைவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி வண்டியில டிராவல் பண்ணிட்டு வந்தோம், 16 வயசு பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறமா போலீஸ் ஸ்டேஷன்ல போனதுக்கு அப்புறம் தான் அவங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற விபரமே உண்மை புரிய வருது. ஆனா போலீஸ் என்ன தெரியுமா செஞ்சாங்க, உத்தரப்பிரதேச போலீஸ் இதை வந்து, ஆமா நீங்க பொம்பளை பிள்ளைங்க நீங்க பார்த்து போக வேணாமா, ஏதாவது நினைச்சுன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த போலீஸ் என்ன செஞ்சாங்க, அங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம எந்த ஒரு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணாம அந்த பொம்பளை பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பஸ்ல அவங்க தாக்குதல் நடத்தினதை யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ உத்தரப்பிரதேசல பெரிய அளவுல வைரல் ஆகுது. குறிப்பா காங்கிரஸ் இந்த விஷயத்தை கையில எடுக்கிறாங்க. இந்த உத்தரப்பிரதேச பாஜக ஆட்சியில, யோகி ஆதித்யநாத்தோட ஆட்சியில பெண்களுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்புமே கிடையாது. இப்படி பஸ்ல ஏறி ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு அடிச்சு துன்புறுத்துறானுங்க, இதை கேட்கறதுக்கு எந்த ஒரு சட்ட ஒழுங்குமே இங்க கிடையாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இந்த பிரச்சனையை கையில எடுத்ததுக்கு பிறகு அப்புறமா லக்கிம்பூர் போலீஸ் உள்ள இறங்குறாங்க. உள்ள இறங்கி வேக வேகமா எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. பாத்தீங்களா, நாங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டோம், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், 8 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், 10 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் சொல்லி அதுக்கப்புறமா தான் இங்க போலீஸ் உள்ள வராங்க. ஆனா இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, இங்க ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணும் இந்து தான். அப்ப அந்த பெண் இங்க பாதிக்கப்படும் போது ஒரு பஸ்ல பாதிக்கப்படுறா, அது சம்பந்தமான வீடியோ வருது. அங்க உங்களுடைய கொதிப்பை காணோம், இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, ஐயோயோ இந்து சமூகமே விழித்துக் கொள்ள மாட்டாயா அப்படின்னு சொல்லி அங்க போய் கூப்பாடு போட்டு அங்க போய் அரசியல் பண்ண மாட்டாங்க. இங்க மக்களோட பர்மிஷனோட ஒரு மனுஷன் 5 நிமிஷம் தொழுகிறான். அந்த அந்த ஒரு அந்த இடத்துல தொழுகை நடத்த நம்ம சரின்னு சொல்ல வரல, ஆனா வெறும் 5 நிமிஷம் ஒரு ஓரமா வண்டி நிறுத்தி தொழுகை நடத்தினதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை காட்டிங்க, இவ்வளவு பெரிய ரியாக்ஷன் காட்டிங்களே, அந்த ரியாக்ஷன்ல ஒரு அரை மடங்கு ஒரு கால் மடங்கு இந்த இடத்துல நீ ரியாக்ஷன் காட்டு, இந்து சமூகத்தை சேர்ந்த பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி ஒருத்தன் கூட இங்க வாயை திறக்கல. அதுதான் இங்க பெரிய ஒரு கொடுமையா இருக்குது. இதை வெளியிடக்கூட மீடியாக்கள், அந்த பஸ்ல தொழுகை நடத்தின வீடியோ பெறக்கூடிய மீடியாக்கள், ஆனா இந்த செய்தியை, இந்த ஒரு பெண் தாக்கப்பட்டுட்டா அப்படிங்கிற செய்தியை இங்க எந்த ஒரு மீடியாவுமே இதை வெளியிட தயாரா இல்ல. சரி, இந்த செய்தியை தான் மீடியாக்கள் வெளியிட மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து இதே karnataka வுல மங்களூர்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். மங்களூர்ல வந்து சுஹாஸ் ஷெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுடி. இந்த ரவுடி யாருன்னா இவன் ஒரு சங்கி, இவன் சங்கி அமைப்பை சேர்ந்த ஒரு ரவுடி. இவர் மேல பல வகையான வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கின் அடிப்படையில யாரோ முன்பகை இருக்கக்கூடிய யாரோ வந்து இந்த சுஹாஸ் ஷெட்டியை வெட்டி போட்டாங்க, இந்த ரவுடியை வெட்டி போட்டாங்க. வெட்டி போட்டோன்னா உடனே பெரிய கூட்டம், அவருடைய இறுதி ஊர்வலத்துல பார்த்தோம்னா பெரிய கூட்டம். இந்த கூட்டம் நடந்ததுக்கு பிறகு அந்த ஏரியால ஒரு ஆட்டோ ஒன்று போகுது. அந்த ஆட்டோவை பிடிச்சி சங்கிகள் போட்டு அடிக்கிறாங்க. அதை கேட்க வந்த போலீஸ் கிட்ட சண்டை போடுறானுங்க. இப்படி எல்லாம் நடக்குது. இந்த செய்தியை karnataka வில் இருக்கக்கூடிய ஏசியா நெட் நியூஸ் அவங்க வந்து இந்த செய்தியை பதிவிடும் போது சுஹாஸ் ஷெட்டியோடைய மரண இறுதி ஊர்வலத்தில் போலீசுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம், பெரிய மோதல் ஏற்பட்டு விட்டது அப்படி இப்படின்னு சொல்லி செய்தி போடுறாங்க. அதுக்கப்புறமா அங்க உண்மை என்ன நடந்துச்சு, ஏன் அந்த இடத்துல அந்த ஆட்டோவை பிடிச்சி அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆல்டு ஜுபைர் இந்த நியூஸை வெளியிடுறாரு. ஹலோ ஏசியா நெட் நியூஸ், கொஞ்சமாச்சும் செய்தியை உண்மையா நீங்க புரிஞ்சு போட மாட்டீங்களா? அங்க ஒன்னும் போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் நடக்கல. அங்க ஆட்டோல போயிட்டு இருந்தாங்க தெரியுமா, ஒரு ஆட்டோ யதார்த்தமா போகுது. அந்த ஆட்டோல 3 இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. இஸ்லாமிய அடையாளத்தை தாடி தொப்பி புர்கா போட்டு ஒரு 3 இஸ்லாமியர்கள் அந்த வழியா போனாங்க. முஸ்லிம்கள் போறாங்கன்ற காரணத்துக்காக அவனுங்க அந்த ஆட்டோவை போட்டு தாக்குதல் நடத்திருக்கிறானுங்க. எங்க தலைவர் செத்து போயிட்டாரு, நீ ஆட்டோல போறியா அப்படின்னு சொல்லி, அது முஸ்லீம் நீ போறியான்னு சொல்லி அந்த ஆட்டோவை பிடிச்சி அடிச்சு உடைச்சி ஆட்டோவை நாசப்படுத்தி அவ்வளவு பெரிய ஆட்டம் ஆடி இருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அதை தடுக்கிறதுக்கு உள்ள போயிருக்கிறாங்க. தடுக்க போன போலீஸ் கிட்ட வாக்குவாதம் நடத்தி இப்பேற்பட்ட காரியம், அந்த ஆட்டோல இருந்த பயணிகளுக்கு எதுவும் தாக்குதல் நடந்துச்சான்னு தெரியல, ஆனா ஆட்டோ ஒட்டு மொத்தமா நாஸ்தி பண்ணிட்டானுங்க. போலீஸ் கிட்டயுமே இப்படி மோதல் காரியத்துல ஈடுபட்டிருக்கிறானுங்க. அப்ப இங்க முழுமையா என்ன நடந்துச்சு அப்படின்னு போடுறதுக்கு எந்த ஒரு மீடியாவுக்குமே இங்க துப்பு இல்ல. ஆனா இங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மனுஷன் ஒரு 5 நிமிஷம் ஒரு ஓரமா தொழுதுட்டாரு அப்படின்னு இதை இன்னைக்கு தலைப்பு செய்தியா மாத்துறாங்க. ஆனா ஒரு மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த பாதிப்புல அங்க ஒரு தலித் சிறுமி பாதிக்கப்படுறா, இங்க ஆட்டோல போன ஒரு 3 பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயத்த இங்க எந்த ஒரு மீடியாவும் எழுத மாட்டாங்க. எழுதுறதுக்கு அவங்க பேனால மையெல்லாம் காலியா போயிருது. ஆக மொத்தத்துல இதை எல்லாத்தையும் பார்த்து இப்படி உத்தரப்பிரதேசம், karnataka இப்படி எல்லாம் அந்த சங்கிகளோட செயல்களை பார்த்துட்டு தான் நம்ம தமிழ்நாடு நம்ம எங்கேயோ முன்னேறி போயிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க தோணுது. ஒண்ணுமில்ல, இப்ப மதுரையில சித்திரை திருவிழா நடந்துட்டு இருக்குது. மதுரையோட ஒரு அடையாளமே சித்திரை திருவிழா. அந்த திருவிழாவுடைய தேர் அந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. ஒரு பள்ளிவாசல் வழியா வருது. இதுவே நீங்க பள்ளிவாசல் வழியா வரும்போது நம்ம எல்லாம் கற்பனையெல்லாம் வட மாநிலத்துக்கு போவோம். ஒரு ராமநவமி ஊர்வலம் வரும், பள்ளிவாசல் வழியா வந்தா ஜெய் ஸ்ரீராம், ஓய் ஜெய் ஸ்ரீராம் கத்துவாங்க. பள்ளிவாசல் மேல காவி கொடியேத்துவாங்க. இப்பேற்பட்ட அராஜகத்தை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பாருங்க. பள்ளிவாசல் வழியா சித்திரை தேர் திருவிழா வருது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த தேர் திருவிழாவுக்கு வரக்கூடிய எல்லா மக்களுக்குமே இது வெயிலுடைய காலம், தாகத்தோடு வருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க, தண்ணீர் கொடுத்து எல்லா வகையான உதவிகளை செய்யறாங்க. அப்ப இவங்க இஸ்லாமியர்கள் நமக்கு இவ்வளவு உதவி செய்யறாங்களே அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த தேர்ல வரக்கூடிய இந்து மக்கள் இருக்கிறாங்களே, குறிப்பா அந்த தேரை நடத்தக்கூடிய பூசாரி இருப்பாங்கல்ல, அந்த பூசாரி என்ன செய்யறாரு, சாமி கழுத்துல இருக்கக்கூடிய அந்த மாலையை எடுத்துட்டு வந்து இந்த இஸ்லாமியரோட கழுத்துல அந்த மாலையை போட்டு விட்டு நாங்க எவ்வளவு ஒத்துமை அண்ணன் தம்பியா இருக்கோம் பாருங்கடா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள், மதுரை மக்கள் இந்த தமிழகத்தோட ஒரு அடையாளமா இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு பக்கம் வெறுப்புல போயிட்டு இருக்கும்போது நாங்க தமிழ்நாடு மட்டும் நாங்க வேறடா அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளவு பண்போட இவ்வளவு பக்குவத்தோட நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த வட மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல வெறுப்பை பரப்பக்கூடிய சங்கிகள் கொஞ்சமாச்சும் அந்த தமிழ்நாடை வந்து பாருங்க, வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஒரு முடக்கு வாங்கி கொடுங்க, அட ஜூஸை வாங்கி கொடுங்கன்னு சொன்னப்பா.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.